ஓகே, இப்போ twinkle twinkle little star அப்படிங்கிற ரைம்ஸை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். Ready? Twinkle twinkle little star அப்படின்னா மின்னும் குட்டி நட்சத்திரமே. How I wonder what you are, நீ பார்ப்பதற்கு எப்படி இருப்ப. Up above the world so high, உலகத்தின் உச்சியில் நீ இருக்க. Like a diamond in the sky, வைரம் போல் நீ ஜொலிக்கிற. ஓகேவா? இப்போ இந்த பாட்டை நான் சொடக்கு போட்டுக்கிட்டே நான் பாடுவேன்னா அதே மாதிரி நீங்கள் கவனமாக கேட்டுட்டு ஒரு 5 தரம் 10 தரம் டெய்லி பாடி பார்க்கணும். அப்போ தான் வந்து ஈஸியாக spokenenglish வரும். Ready? Twinkle twinkle little star, how I wonder what you are, up above the world so high, like a diamond in the sky. இன்னொரு தரம் பாடலாமா? Twinkle twinkle little star, how I wonder what you are, up above the world so high, like a diamond in the sky. இப்போ நம்ம இதில் இருக்க vocabulary பார்க்கலாம். Twinkle அப்படின்னா verb, விட்டு விட்டு ஒளி வீசுன்னு சொல்லலாம். Wonder அப்படின்னா verb, ஆச்சரியப்படு. Wonderful அப்படின்னா adjective, ஆச்சரியமான இல்லைன்னா அற்புதமான அப்படி சொல்லலாம். Diamond அப்படின்னா noun, அது வந்து வைரம்.